Subscribe.
வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னு எதை வச்சு சொல்லுவாங்க? காடோ, வீடோ, பங்களாக்களோ, அல்லது லக்ஸூரியஸ் காரோ, மொபைல் ஃபோன்ஸோ, அல்லது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டமோ, அதெல்லாம் இல்லைங்க. உண்மையிலேயே வெற்றி வாழ்க்கையில் அப்படிங்கிறது சறுக்கல், ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம், இந்த மாதிரி நேரங்களில் அதை எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கிற ஸ்கில்லை யார் வளர்த்து வச்சுருக்காங்களோ, வளர்த்துருக்காங்களோ, அவங்க தான் உண்மையிலேயே சக்ஸஸ்ஃபுல் மனிதர்கள். ஏன்னா சொல்லப்பட்ட அத்தனை அசர்ட்டும் எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். ஆனால் அந்த டைமில் மன உறுதியோடு அதை டேக்கிள் பண்ணக்கூடிய ஸ்கில் இருக்கிறவங்க தான் உண்மையிலேயே சக்ஸஸ்ஃபுல் பர்சன். நீங்கள் அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டீங்கன்னா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும், உங்களால் சரிவிலிருந்து மீள முடியும். ஸோ அந்த ஸ்கில் இருக்கிறவங்க எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் தான்.